முதல் T20ஏ பங்களாதேஷ் அணியை சுக்குநூறாக உடைத்தெறிந்த இந்தியா, வரலாறு பார்த்திடாத பிரம்மாண்ட வெற்றி, வெளவெளத்து போன பங்களாதேஷ் அணி. அதாவது இந்தியா மற்றும் பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையேயான 3 T20 போட்டிகள் கொண்ட தொடரின் முதல் போட்டி இன்றைய தினம் தொடங்கியது. இன்று இரவு 7 மணிக்கு தொடங்கிய இந்த முதல் T20 போட்டியில் டாஸை வென்ற இந்திய அணி முதலில் பந்து வீச்சை தேர்வு செய்திருந்தது. இந்த போட்டியில் surya kumar yadav தலைமையிலான இந்திய அணி களமிறங்கியிருந்தது. பின்னர் பேட்டிங் செய்ய களமிறங்கிய பங்களாதேஷ் அணி பேட்ஸ்மேன்களை இந்திய அணி பவுலர்கள் மொத்தமாக சூரசம்காரமே செய்துவிட்டனர். அதிலும் நம்ம அர்ஷ்தீப் சிங்கும் தமிழக வீரர் வருண் சக்கரவர்த்தியும் சேர்ந்து தலா 3-3 விக்கெட்டுகளை வீழ்த்தி பங்களாதேஷ் பேட்ஸ்மேன்கள் மீது மொத்தமாக ஆதிக்கம் செலுத்தியிருந்தனர். இதன் காரணமாக பங்களாதேஷ் பேட்ஸ்மேன்களை இந்த போட்டி முழுக்க இந்திய அணி பவுலர்கள் முழுக்க முழுக்க ஆதிக்கம் செய்திருந்தனர். இதனால் 20 ஓவர்கள் முடிவில் 10 விக்கெட்டுகளையும் இழந்து வெறும் 127 ரன்கள் மட்டுமே எடுத்திருந்தது பங்களாதேஷ் அணி. பின்னர் 128 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்கோடு களமிறங்கிய நம்ம இந்திய அணியோ ஆரம்பத்தில் சில விக்கெட்டுகளை இழந்தாலும் ஆரம்பம் முதலே அதிரடியாக விளையாடி இந்த போட்டியில் பங்களாதேஷ் அணியை ஈஸியாக வென்றுவிட்டது. அதாவது இன்றைய போட்டியில் இந்திய அணி விளையாடிய விதத்தை பார்த்தோமானால் நீங்க எல்லாம் ஒரு அணியாடா என்பதைப் போலத்தான் பங்களாதேஷ் அணியை பார்த்து சொல்வது போல இந்திய அணியின் ஆட்டம் அவ்வளவு அலட்சியமாக அமைந்திருந்தது. அது மட்டுமில்லாமல் இதற்கு முன்பு டெஸ்ட் தொடரிலும் இந்திய அணி பங்களாதேஷ் அணியை வாஷ் அவுட் செய்திருந்தது. அப்போது டெஸ்ட் போட்டியில் விட்டதை T20யில் சேர்த்து வைத்து பழிவாங்கி விடுவோம் என்று பங்களாதேஷ் வீரர்கள் கடந்த சில நாட்களாகவே கூறி வந்தனர். ஆக அப்படியாக வீராப்போடு பேசி வந்த பங்களாதேஷ் அணிக்கு இன்று நடைபெற்ற முதல் T20 போட்டியிலேயே போங்க தம்பி போங்க, போய் பெரிய ஆளை கூட்டிட்டு வாங்க என்று இன்றைய ஆட்டத்தில் செய்தே காட்டிவிட்டது இந்திய அணி. சரி, நீங்க சொல்லுங்க, இந்திய அணியின் இந்த வெறித்தனமான வெற்றியை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.